அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் Aadiperuku. இந்த நாள்ல நீங்க புனித நீராட சரியான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலை ஏழு நாற்பதுக்குள்ள. எப்ப வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வழிபாடு செய்யலாம். தாலி கயிறு மாத்துறதுக்கு சரியான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நவமி திதி முடிந்த பிறகு, அதாவது நவமி திதி பாத்தீங்கன்னா காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. பின்பு அதன் பிறகு நீங்க பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்பனாலும் நீங்க தாலி கயிறு மாத்திக்கலாம். நாளைய தினத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அதுவும் குறிப்பாக திருமணமான பெண்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா மனதார அம்பாளை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அதை போல தாலி கயிறு பிரித்து கோர்க்கக்கூடிய பெண்கள் அன்றைய நாள்ல மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டுமாவது நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் ஒற்றுமையும் உண்டாகுங்க. இந்த நாள்ல Aadiperuku நாள் எப்படி அக்ஷய திருதியை போன்று இந்த நாள்லையும் தங்கம் வாங்குறது பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா இப்ப விற்கக்கூடிய விலையில தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சாத்தியப்படாது. இந்த தங்கத்திற்கு நிகரான இந்த ஒரு பொருளை பத்து ரூபாய் இருந்தாலே போதுங்க. இந்த ஒரு பொருளை வாங்கி உங்க வீட்டு பூஜையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் அம்பாலையும் சிவபெருமானையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா பணமும் நகையும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடகு வைத்த நகையை என்னால் மீட்டவே முடியலைங்க அப்படிங்கிறவங்க இந்த பொருளை வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு தானமாக கொடுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, மஞ்சள் கிழங்கு விரலி மஞ்சளை Aadiperuku நாளில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் கைகூடும். திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா திருமண பாக்கியம் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு புரிதல் உண்டாகும். அதை மாதிரி தீராத கடன் தீரும். நகையே எனக்கு சேர மாட்டேங்க அப்படிங்கிறவங்க இந்த நாளில் மஞ்சக்கிழங்கு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நகை சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் ரொம்ப அதற்காகலாம் அலைய வேண்டாம். எல்லா வீட்டுக்கிட்டையும் மளிகை கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் பூஜையில் ஒரு தட்டில் வச்சு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தங்கமும் நகையும் பணமும் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.